ராசி அன்பர்களே, வாராந்த ராசி பலன் சிம்ம ராசிக்கு 6ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 தொடக்கம் 12ஆம் மாதம் ஜனவரி மாதம் 2025 வரைக்கும் மான பலன் மற்றும் பரிகாரம் எப்படி என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். குரு உங்கள் சந்திரனின் 10ஆம் வீட்டில் அமர்வதால் அதிகமாக உண்ணும் பழக்கம் மாற வேண்டும் சிம்மராசி என்பர்களே. இந்த நேரத்தில் உங்களின் இந்த கெட்ட பழக்கத்தால் மாற்றங்களை கொண்டு வர நீங்கள் தகுந்த முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதற்காக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வழக்கமான உடற்பயிற்சிகளை செய்வதை காணலாம் சிம்மராசி என்பர்களே. இந்த வாரம் உங்கள் நிதி வாழ்க்கையில் நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் முதலீடு செய்ய வேண்டி இருந்தால் முதலீடு உண்மைகளை மதிப்பீடு செய்து பின்னர் மட்டுமே முதலீடு செய்யுங்கள். இல்லையெனில் உங்கள் பணம் சிக்கி இருக்கலாம், அதாவது இழந்து விட வேண்டிய நிலைமையும் பெறலாம். இதில் முதலீடு செய்து ஏமாந்து விடாதீர்கள் சிம்மராசி அன்பர்களே. இந்த வாரம் நீங்கள் எப்போதாவது மட்டுமே சந்திக்கும் உங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் பேசவும் தொடர்பு கொள்ளவும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஏனெனில் இந்த வாரம் உங்கள் பழைய உறவுகளை மீண்டும் மேம்படுத்தவும் குறிப்பாக சிறப்பாக இருக்கும். தொழில் மற்றும் தொழில் ரீதியாக உங்கள் ராசிக்காரர்கள் இந்த வாரம் உங்கள் சந்திரனின் 7வது வீட்டில் சனி இருப்பதால் அவர்களின் மன அழுத்தம் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு ஏற்றத்தாழ்வுகளில் இருந்தும் நிவாரணம் பெற முடியும் சிம்மராசி என்பர்களே. இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல மாற்றங்களை எதிர்பாராத நிகழ்வுகளையும் கொண்டு வரப்போகின்றது. அதற்காக நீங்கள் நீண்ட காலமாக காத்திருக்கின்றீர்கள். இந்த வாரம் உங்கள் பாடகங்களில் பலவற்றை புரிந்து கொள்வதில் உள்ள அனைத்து விதமான சிரமங்களிலிருந்து விடுபட வாய்ப்பு உள்ளது மாணவ செல்வங்களே. ஏனென்றால் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல் பட்டனை கிளிக் பண்ண மூலம் நான் போடப்படும் அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து வாங்கலாம். வீடியோக்குள்ள சில பேருக்கு தெரியாத சொல்றேன், சோப்புக்குள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதான் என்னோட தொடர்ந்து இணைந்துக்கலாம். இது Vasiragi Astrology. இந்த சேனலோட பிளேலிஸ்ட்ல முழு வீடியோ நான் கிரியேட் பண்ணி விட்டுக்கலாம். ஜாதகம் சொந்த ஜாதகம் சம்பந்தமாக மற்றும் உங்களுக்கு கைரேகை சம்பந்தம் அறிந்து கொள்ள விரும்பினால் ஜாதகம் கைரேகை ரெண்டையும் ஒப்பிட்டும் கைரேகையும் தனியையும் நான் இந்த வசிராஜி கைரேகம் ஜோதிடம் சேனல்ல போட்டுக்கலாம். ஆனால் ஜாதகம் சம்பந்தமா தனியே பார்க்கணுமெண்டா உங்களோட லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் மற்றும் ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள், நன்மை தீமைகள், ஜாதகத்தை வச்சு திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், தொழில் எல்லாவற்றை பற்றியும் ஜாதகத்தை வச்சே போட்டிருக்கிறேன். ஜாதகத்துல இருக்கிற திசை யோகங்கள் இதுகள் எல்லாம் நீங்கள் இந்த சேனலான Vasiragi Astrology இந்த சேனல்ல பிளேலிஸ்ட்ல முழுக்க வீடியோ கிரியேட் பண்ணிருக்கிறேன். இந்த சேனல்ல நான் போட்டுக்கிறேன். இதை கூகுள்லையோ இல்லாட்டி கூகுள்ல சர்ச் வரலையோ இல்லாட்டி யூடியூப்ல சர்ச் வரலையோ Vasiragi Astrology கம்ம பண்ணிட்டு என்ன தோஷம் இருந்தாலும், நான் சர்ப்பதோஷம் வேண்டா சர்ப்பதோஷம் வேண்டா அடிச்சிங்கன்னா, இல்லாட்டி செவ்வாய் தோஷம் வேண்டா செவ்வாய் தோஷம் அடிச்சிங்கன்னா வரும். அதில் சில செவ்வாய் தோஷம் சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு செவ்வாய் தோஷம்னு நீங்க நினைச்சு விடுவீங்க. ஆனா ஒரு சில இதுகள் சேர்க்கையால செவ்வாய் தோஷம் இல்லாம போயிருக்கும். அப்ப அதெல்லாம் நான் விளக்கமாக சொல்லிக்கிறேன். ஆகவே நீங்க அடித்து பாருங்கள். உங்களுக்கான ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம், கட்டாய நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் நீங்க பார்த்தவங்க பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை யோகங்கள் இருக்கின்றது. அதுகளெல்லாம் அந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் கூற வேண்டிய 2 வரி மந்திரம் எல்லாம் சொல்லிக்கிறேன். ஆக நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்கள். அதை மட்டும் புத்தாண்டு பலன், சனி வெற்றி பலன் எல்லாம் போட்டுக்கிறேன். 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி வெற்றி நடைபெற போன்றது அதன் பலன் எல்லாம் போட்டுக்கிறேன் பாருங்க. இது சிம்ம ராசிக்கான வேற பலன். அதாவது 6ஆம் தேதி முதலாம் மாதம் 2025 தொடக்கம் 12ஆம் தேதி முதலாம் மாதம் வரைக்குமான பலனை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பது மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்களையும் எதிர்பாராத நிகழ்வுகளையும் கொண்டு வரப்போகின்றது. அதற்காக நீங்கள் நீண்ட காலமாக காத்திருக்கின்றீர்கள். இந்த வாரம் உங்கள் பாடங்களில் பலவற்றை புரிந்து கொள்வதில் உள்ள அனைத்து விதமான சிரமங்களும் விடுபட வாய்ப்புள்ளது. ஏனென்றால் இந்த வாரத்தில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்ற தாழ்வுகளிலிருந்து உங்களை விடுவிப்பதில் நீங்கள் முழுமையாக வெற்றி பெறுவீர்கள் சிம்மராசி அன்பர்களே. இதன் காரணமாக நீங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த முடியும். உங்களுக்கான பரிகாரம் தினமும் ஆதித்ய இருதயம் பாராயணம் செய்யவும். எல்லாவிடில் நீங்கள் சிவனையும் அம்மனையும் தரிசிக்கவும். மற்றும் உங்களுக்கு சூரிய நமஸ்காரம், அதிகாலையில் எழும்பி சூரிய நமஸ்காரம், சூரிய பெருமானை வழிபடுதல் மற்றும் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நன்மை தரும். அடுத்தது கன்னிராசி.